உத்திரமேரூர் வட்டம் மானாம்பதி ஊராட்சியில் அமைந்துள்ள பழமையான வானசுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் தொன்னூற்றி இரண்டு லட்சம் செலவில் புதிய திருத்தேர் வடிவமைக்கும் பணி துவக்க விழா நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் மானாம்பதி வானசுந்தரேஸ்வரர் கோவிலில் திருத்தேர் செய்யும் பணியானது துவங்கப்பட்டுள்ளது. உத்திரமேரூர் தாலுகா மானாம்பதி கிராமத்தில் பெரியநாயகி சமேத வானசுந்தரேஸ்வரர் கோவில் உள்ளது. இத்திருக்கோவில் ராஜராஜ சோழன் மகன் முதலாம் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட கோவிலாகும். இவ்வூருக்கு அவரது பாட்டியின் பெயரை வானவன் மாதேவி சதுர்வேதி மங்கலம் என பெயர் சூட்டினார். இந்து சமய அறநிலைய துறையினரின் முழு கட்டுப்பாட்டில் உள்ள இத்திருக்கோவிலில் பிரதோஷம், சிவராத்திரி, தைப்பூசம், பங்குனி உத்திரம், மாசிமகம் ஆகிய நாட்களில் சிறப்பு வழிபாடு உள்ளிட்ட பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் இந்த கோவிலுக்கு சொந்தமாக திருத்தேர் இல்லாததால் புதிய தேரை வடிவமைக்க பக்தர்கள் வலியுறுத்தி வந்தனர். அதன்படி உத்திரமேரூர் ஓய்வு பெற்ற அரசு பள்ளி ஆசிரியர் கருணாமூர்த்தி என்பவர் தாமாக முன்வந்து தனது சொந்த செலவில் தொன்னூற்றி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் முப்பத்தி ஆறு அடி உயரத்தில் புதிய திருத்தேர் செய்யும் பணியானது இன்று துவங்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் பங்கேற்று புதிய திருத்தேர் செய்யும் பணியினை துவக்கி வைத்தார். உத்திரமேரூர் ஒன்றிய செயலர் ஞானசேகரன், ஊராட்சி தலைவர் ராதா நடேசன், தேர் உபயதாரர் ஓய்வு பெற்ற அரசு பள்ளி ஆசிரியர் கருணாமூர்த்தி, ஒன்றிய குழு உறுப்பினர் சுகுணா சுந்தர்ராஜன், இளைஞரணி அமைப்பாளர் உதயபாஸ்கர் மற்றும் சிவாலயத்தின் வார வழிபாட்டு மன்றத்தினர் பலர் பங்கேற்றனர்.